அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிற மாதிரி சின்ன சின்ன லஞ்ச் பாக்ஸு புது புது மாடல் வந்திருக்கு. ஒவ்வொரு கம்பெனியில் என்னென்ன ரேட்டு என்னென்ன மாடல் இருக்குது நம்ம கடையில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்கள please subscribe my channel. Video பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிறதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து பெரியவங்க நம்ம அப்பா ஆஃபீஸ் போகிற வரைக்கும் தேவைப்படுற ஒரே இது லஞ்ச் பாக்ஸ் அந்த மாதிரி பொருள் தான். அதுதான் அந்த சேனலில் ஃபுல்லாக வீடியோவை எடுத்து போட போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஒரு லைக் வத்துல போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து குட்டே கம்பெனிலேருந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்க்குறதுக்கு வெளியே பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் டப்பா. ஆனால் வந்து உள்ளே வந்து ஸ்டீல் வரும், வேறு லெவலில் இருக்கும். நல்லா ஹீட்டு நல்லா தாங்கும். இது வந்து நீங்கள் சின்ன பசங்க ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து விடலாம். இதே இது நீங்கள் பெரியவங்க ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு வந்து நானூறு எம்எல் கெப்பாசிட்டி வரும். அதனால் அரை லிட்ரு எம்எலுக்கு ஒரு நூறு எம்எல் தான் கம்மி. அதனால் கண்டிப்பாக ஆல் பர்பஸ்க்கு இது வந்து யூஸ் ஆகும். நீங்கள் பெரியவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு எதுவும் தொட்டுக்கிறதுனால சூடாக கூட்டு எதுவும் கூட்டு விடணும் கொடுத்து விடணுன்னா கூட இதை கொடுத்துடலாம். இது வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது பேர் வந்து மைக்ரோ ஸ்டீலுங்கிறதுனால இது மைக்ரோவனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அப்படி வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உள்ளே வந்து ஃபுல்லாக ஸ்டீலு, மேலே வந்து சூப்பர் சூப்பராக அப்படி ரவுண்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இந்த இது வந்து மூடி வந்து நல்லா வளையுது. அதனால் வந்து நீங்கள் ரஃப் யூஸுக்கு எதுக்குனாலும் நல்லா தாங்கும். நீங்கள் ஒரு ரசம் வச்சு கொண்டு போனால் கூட கீழே கொட்டாது. அதுக்கு தான் இந்த மாதிரி மூடி நல்லா வளைய வளையிற மாதிரி வாங்கிக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதை பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கிட்ஸுக்குள்ளது மாதிரி பொம்மை படம் போட்டது மாதிரி. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது கேர்ள் பேபிக்கு வர்றது, பாய்க்கு உள்ளதும் இருக்குது. சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பென்டன் அந்த மாதிரி மாடல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இதில் ஒரு பீஸ் உங்களுக்கு மாடல் கேட்குறேன், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு மாடல் காட்டுறேன். இதோட ரேட்டு வந்து வெறும் உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும். வேறு லெவலில் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் எங்கள் கடையில். நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் இது வந்து வீடியோ பார்க்குறது வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாக்காக சொல்லிட்டு அந்த மாடல்லாம் இருக்குமே, இதே மாதிரி வாங்கலாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாக்காக காட்டுறோம். வாங்க பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம பாக்ஸ் வந்து கேர்ளுக்குள்ள பாக்ஸ் பார்த்தோம். பீஸ் வந்து நம்ம பாய்ஸுக்குள்ளது பார்க்கோம். எந்த மாதிரிலாம் இருக்குன்னு பாருங்களேன். வேறு லெவலில் பார்க்குறதுக்கு சின்ன பசங்களை வந்து அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன பசங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி ஏர்லாக் மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திரும்ப ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு கிளிப் டைப்னு வச்சுடுங்களேன், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். ஈஸியாக ஒரு கையிலே நான் திறக்குன்னா நம்ம சின்ன பிள்ளைகளும் அழகாக திறந்துடும். அதுக்கு மேலே வந்து தொட்டுக்க வைக்க காய் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன லேயர் கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்டீல் தான், நல்லா ஹாட் அண்ட் கோல்டு நல்லா சூப்பராக இருக்கும். மைக்ரோவன் சேஃப்லாம் போட்டிருக்காங்க. வேறு லெவல். வெறும் இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா தான். சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி மாடல் கூட நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதையும் பார்க்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து குட் டே கம்பெனியில் ஒரு மாடல் பார்க்க போகிறோம். ஃபுல் ஸ்டீல் பார்க்குறதுக்கு, ஆனால் ஹாட் பேக்கு தான், ஆனால் ஃபுல் ஸ்டீலாக வரும். உங்களுக்கு வந்து வெளியே வந்து பிளாஸ்டிக் வராது. இது வந்து ஃபுல்லாக ஸ்டீலாக வர்றதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்க சின்னதாகவும் இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். இதோட அளவு வந்து வெறும் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் தான் வரும். உள்ள அளவு வந்து நல்லா ஃபாஸ்ட்டு மூவிங் இது. வாங்க இந்த பொருளும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து வெறும் முந்நூறுரூவா தான் வரும் ரேட்டு. ஹீட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஹவர் கண்டிப்பாக நிற்கும். ஒரு சிக்ஸ் ஹவராவது கண்டிப்பாக நிற்கும் எந்த கம்பெனியாக இருந்தாலும். இது குட் டே கம்பெனி, மேக்ஸிமம் நல்ல குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ப்ரைஸும் வந்து எக்கனாமிக்கலாக இருக்கும். வாங்க உள்ள பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இது பார்க்குறதுக்கு த்ரெட்டு மாடலில் இருக்கிறதுனால நல்லா டைட்டாக ஏர் லாக் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி சின்ன லேயர் கொடுத்துருக்காங்க. இது தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் காய் ஊறுகாய் எதுனாலும் வச்சுக்கலாம். உள்ளே பாருங்கள், அளவு சூப்பராக இருக்கும். ஹீட் வந்து நல்லா நிற்கும். ஃபுல்லாக ஸ்டீலுங்கிறதுனால இது லாக் பண்ணுற இடத்துல மட்டும்தான் பிளாஸ்டிக் வரும். ஹீட் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டிப்பாக நிற்கும். நீங்கள் எதுனாலும் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வர நீங்கள் இது வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இந்த பொருள் வந்து எதுக்கு ஸ்டீல் ஃபுல்லாக வாங்கணுன்னா கீழே விழுந்தாலும் டேமேஜ் ஆகாது, ஆனால் நல்லா இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாடல் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் இந்த மாடல் வாங்க சூப்பராக இருக்கும். வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதுவும் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து செல்லோ கம்பெனியில் பார்க்க போகிறோம். இது சின்ன பசங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வர்றது. பெரியவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு காய் அந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்கு எல்கேஜி, ப்ரீகேஜி, யூகேஜி அவங்க படிக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதில் நிறைய காம்பேக்ட் கலர்லாம் வருது. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் தான் வரும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செல்லோ கம்பெனி வேறு. வாங்க இதுவும் எப்படி ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். சின்ன பிள்ளைகளை அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி பிக்சர்லாம் போட்டு இதே மாதிரி ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு உள்ள சின்ன லேயர் கொடுத்துருக்காங்க. இது தொட்டுக்கிற காய் எதுனாலும் வச்சுக்கலாம். இது வந்து உள்ள சாதம் எதுனாலும் கிளறி வச்சுக்கலாம், இல்லை கூட்டு கூட தொட்டுக்க வச்சுக்கலாம். வேறு லெவலில் ஹீட்டு நிற்கும். செல்லோ கம்பெனியை பொறுத்தவரை சூப்பராக இருக்கும். எயிட் ஹவர்ஸு குறையாம ஹீட் அப்படியே நிற்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி பொருளை வாங்கி யூஸ் பண்ணிக்கிடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கினா இந்த மாதிரி பொருளை வாங்கி கொடுங்க, நல்லாவும் இருக்கும். பொருள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாது. கம்பெனி ப்ராடக்டாக வாங்கி கொடுங்க. பாருங்கள், பிக்சரே நல்லா அழகாக அட்ராக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இதோட ரேட் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குட் டேயில் தான் அடுத்த மாடல் பார்க்க போகிறோம். இது வந்து வேறு லெவலில் இருக்கும். இது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்களேன், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எத்தனை கலரில் வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காலேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்கூலுக்குலாம் செட் ஆகாது, கொஞ்சம் பெருசாக இருக்கும். காலேஜ் பசங்க ஆஃபீஸ் கொண்டு போகிறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இந்த மாடலும் வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதோட ரேட்டு வந்து வெறும் முந்நூறுரூவா தான் வரும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு வந்து ஹேண்டில் மாதிரி வச்சு அழகாக வந்திருக்கு பாருங்களேன். வாங்க ஒரு நிமிஷம் பார்ப்போம். பாருங்களேன், பார்க்குறக்கே எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னு பாருங்களேன். இதுவும் த்ரெட்டு டைப்பு தான், திருவி எடுக்கிற மாதிரி. உள்ளே ஒரு லாக்கு. இந்த என்ன பாருங்கள், எல்லாம் சின்ன பாக்ஸ் மாதிரி வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. இதில் கூட நீங்கள் எது வச்சாலும் கூட உள்ளே கொட்டாது. சாதம் கூட நீங்கள் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக நல்ல பெரிய சைஸாக இருக்குது. காலேஜ் ஆஃபீஸ் போகிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பாத்திரம் வாங்கணும்னு தேவையில்ல. இதேமாதிரி ஒரே இதாக வாங்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் வேறு தனி லாக்கு வேறு கொடுத்துருக்காங்க உள்ளே கொட்டாத மாதிரி. வேறு லெவலில் அழகாக இருக்குது. உங்களுக்கு இதில் என்ன ஒரு பெஸ்ட்டுன்னா இதேமாதிரி ஹேண்டில் இருக்குது. நீங்கள் லஞ்ச் பேக் வாங்கணுன்னா கூட தேவையில்ல. இதேமாதிரி இதை கூட நீங்கள் நீட்டாக தூக்கிட்டு போகலாம். பார்க்குறதுக்கு ஹை லுக்காக இருக்கும், அழகாக இருக்கும். ஏன்னா இப்போ சிலவருக்கு கையில் தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது அழகாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு டீசெண்டாக இருக்கும். இதுக்கு லஞ்ச் பேக்கெலாம் தேவையில்ல, அழகாக இருக்குது. கண்டிப்பாக இது வாங்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிடுங்க. இது வெறும் முந்நூறுரூவா தான் வரும். வாங்க இன்னும் அடுத்தது என்ன ஒன்று இருக்கோ அதுவும் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செல்லோவில் வந்து வாவ் பிக்குன்னு ஏதோ ஒரு மாடல் போட்டிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. அன்பாக்சிங்கே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் மாடல் என்ன எடுத்து காட்டுறேன், ஒரே நிமிஷம். இது பார்க்குறதுக்கு நல்ல பெரிய சைஸாக இருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து ஸ்கூலுக்கெலாம் நம்ம பசங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஹீட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு த்ரெட் டைப்பு கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் மாடல் டிசைனே சூப்பராக இருக்குது. கோடு மாதிரி போட்டு இதில் அங்கே பாருங்களேன், உள்ளே வந்து நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு அழகாக ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு லாக்கு, நல்லா லாக்கும் வந்து நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். கலத்தின வர மாட்டேங்கி நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா ஒருத்தர் ஒருத்தர் பெரிய ஆள் நல்லா சாப்பிட்றவங்க இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லஞ்சு பேக்கும் பார்க்க பெருசாக இருக்கணும், மாடலும் சூப்பராக இருக்கணும், காம்பேக்டாக இருக்கணும், கம்பெனியாகவும் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். இதோட ரேட் வந்து வெறும் நானூறுரூவா தான் வருது. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப, நீங்கள் லஞ்ச் பேக்கில் வச்சிங்கன்னா சைஸும் தெரியாது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, டிசைனும் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைனுக்கே நீங்கள் ஒரு நூறுரூபா கொடுக்கலாம். வெறும் நானூறுரூபா தான். கண்டிப்பாக இதும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து செல்லோவில் வந்து மேக்ஸ் ஃப்ரெஷ்ஷுன்னு ஒரு மாடலு. இதுவும் பார்க்குற சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டீலு, மேலே வந்து உங்களுக்கு வந்து லாக்கு வந்து பிளாஸ்டிக்கில் வரும். ஆனால் லாக்கு நல்லா ஏர் டைட்டு மாதிரி வரும். நீங்கள் ரசம் கொண்டு போனால் கூட கொட்டாதுங்க, சூப்பராக இருக்கும். குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டிங்கிற மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இதுவரை வந்ததில்லை, நல்லாயிருக்கும். வாங்க உள்ள பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து ஸ்கூலுக்கெலாம் செட் ஆகாது. இது வந்து உண்மையில் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு தான் இது செட் ஆகும். ஏன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலுக்கெலாம் இது கொடுத்து விட மாட்டாங்க, கொடுத்தாலும் நம்ம பசங்க கொண்டு போக மாட்டாங்க. உள்ளே அழகாக ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் தொட்டுக்க வச்சுக்கலாம். உள்ளே வந்து நீங்கள் சாதம் எதுனாலும் வச்சுக்கலாம். ஹீட் வேறு தாங்கும், வேறு லெவலில் இருக்குது. இது வாரண்டி வேறு கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் இயர்ஸ் வேறு வாரண்டி இருக்குது உங்களுக்கு. வேறு லெவலு. கண்டிப்பாக இது நல்லா சூடு நிற்கும்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாத்திரம் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில்வர் பாத்திரம் வாங்குறவங்களா இருந்தால் இந்த இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அளவு நல்லா பெருசாக இருக்குது. ரேட்டும் உங்களுக்கு வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் ஆகுது. எக்கனாமிக்கலாக இருக்குது. செல்லோ வேறு, பிராண்ட் வேறு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து குட் டேலே வந்து லஞ்ச் பேக்கோட ரெண்டு பாக்ஸ் உள்ள செட் இருக்குது. சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து ஆஃபீஸ் எடுத்து போகிறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். பார்க்குறக்கும் டீசெண்டாக இருக்கும். ஐடி கம்பெனியில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதான் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு வந்து நானூற்றம்பது ரூபா வரும். சூப்பராக இருக்கும். வாங்க பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பார்க்குறதுக்கு ஏதோ கேஷ் பேக் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்களேன். லஞ்ச் பேக்கே தேவையில்லை, இதே அழகாக தூக்கி வச்சுட்டு போயிடலாம். இது வந்து இடமும் அடைக்காது. நீங்கள் ஆஃபீஸ் பேக்கு இல்லை ஸ்கூல் பேக்கு காலேஜ் பேக்கு எதுலனாலும் இது வச்சுக்கலாம், இடமே அடைக்காது. ஒரு ரெண்டு புக்குக்குள்ளே இடம் தான் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நம்மகிட்ட வந்து நல்லா ஃபாஸ்ட்டு மூவிங். வெறும் நானூற்றம்பது ரூபா தான். அங்கே பாருங்கள், ரெண்டு இது வந்துடும். நீங்கள் ஒரு இதில் சாதம் ஒரு இதில் குழம்பு கூட எடுத்துகிட்டு போயிடலாம். லாக்கும் நல்லா டைட்டாக இருக்குது. லாக்கு செம்ம டைட்டாக இருக்குங்க, லீக்கே ஆகாது அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. இதில் நீங்கள் ஸ்பூன் கூட ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். வேறு லெவலில் இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபானா ரொம்ப பெஸ்ட்டுங்க. வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் புக்கு எதுனாலும் புக்கு மாதிரி இருக்குது, அந்தால இடையில கூட வச்சுக்கலாம். நீங்கள் கையில் வச்சுருந்தா கூட இது லஞ்சு பேக்குன்னு தெரியாது, ஏதோ கேஷ் பேக் போல் நினச்சிக்கிடுவாங்க. பார்க்குற சூப்பராக இருக்குது, ட்ரெண்டிங்காக இருக்குது. வாங்க அடுத்த ஒரு மாடல் இருக்குது, அதை பார்த்துடலாம். இது வந்து நம்ம கே ஆஃபீஸ் கொண்டு போகிற மாதிரி கேரியர் மாதிரி மாடல் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சின்ன மாடல் நிறையா இருக்குது. அது வீடியோ போடுறோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் யாரும் வீடியோ பார்க்க பொறுமையெல்லாம் கிடையாது இந்த காலத்தில், கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கும். அதனால் டக்கு டக்குன்னு மாடல் என்னென்னு ஒருத்தர் பார்த்துட்றேன். மீதி மாடல்லாம் நிறைய இருக்குது, இன்னொரு வீடியோவில் சேர்த்து போடுறேன். ஓகேவா? கேரியர் கேரியர் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், செல்லுவில் வந்து ரெண்டு இது வரும். அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இதுக்கு நீங்கள் லஞ்ச் லஞ்ச் பேக்கே வாங்கண்டா, சூப்பராக இருக்குது. கயிறு மாதிரி இருக்குது, அழகாக தொங்க போட்டு அப்படியே கொண்டு போயிடலாம். இது வந்து நான் இதுக்கு என்ன பர்பஸ், இது லாபம் என்னென்னா நல்லா சூடாக இருக்கும். சாப்பாடு வந்து ரொம்ப சூடாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு இது வந்துடும், அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹீட் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். அதனால் இது வந்து கண்டிப்பாக எந்த கடைக்கு போனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரேட் வந்து செல்லோ கம்பெனியே வெறும் ஐநூறுரூவா தாங்க. வேறு லெவலில் இருக்குது. டபுள் இது கேரியர் வந்து இது டபுள் டபுள் கேரியர் மாடலு, வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதே இதில் வந்து மூணு உள்ளது கேரியர். இதுவும் சேம் அந்த சேம் பர்பஸ் தான். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சேம் ப்ளூ கலரில் அட்ராக்ஷனாக இருக்குது கலர் பார்க்குறதுக்கு. உள்ளே அதே மாதிரி தான் சேமாக இருக்கும். உங்களுக்கு வந்து என்னென்னா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ரெண்டு வர்றது, இதில் மூணு வரும். என்ன இருக்குல்ல, இது மூணு வரும். சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரேட் ரொம்ப எக் எக்கனாமிக்கலாக இருக்கும். இது வந்து வெறும் அறநூறுவா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போல்லாம் இந்த மாதிரி கேரியர் வாங்குறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போல்லாம் டீசெண்டாக சிம்பிளாக ஒன்று உள்ளது ரெண்டு உள்ளது மட்டும் தான் வாங்குறாங்க. இதே மாதிரி மூணு உள்ளது வாங்குறதெல்லாம் ரொம்ப கம்மியாச்சு. நீங்கள் வேணுன்னா வாங்கிக்கிடுங்க, வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான் வரும். வாங்க என்ன இருக்குது, இன்னும் ஒரு மா ரெண்டு மாடல் இருக்குது, அதை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், செல்லோவில் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர்மேன் மாதிரி போட்டது, சின்ன பசங்களுக்குண்டே வர்றது வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங். எங்கிட்ட வாரத்துக்கு ஒரு பாக்ஸு வந்துடும். நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். ஸ்கூல் பசங்களுக்குன்னு கண்டிப்பாக வாங்குவாங்க. அதனால் இது மாடல் எப்படி இருக்குன்னு ஒருத்தர் கண்டிப்பாக பார்த்துருவோம். இதோட ரேட் என்னென்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான். இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா. இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது. அதுவும் செல்லோ பிராண்டு வேறு, நீங்கள் லோக்கல்னு நினச்சிறாங்க, செல்லோ பிராண்டு. வாங்க பீஸ் ஒத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பசங்க விரும்புகிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அட்ராக்ஷன் அழகாக இருக்குது. நீங்கள் சின்ன பசங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும், இதே மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா அவனுங்க இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுவானுங்க.
லாக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. மற்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கிடையாது. அழகாக உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வந்திருக்கு. உள்ள உள்ள ஸ்டீல் வந்துடும். இதில் வந்து சூப்பர் சேவ் மாதிரி கொஞ்சம் இடம் அழகாக இருக்குது. சின்னதாக எதுனாலும் தொட்டுக்க வச்சுக்கலாம். அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இன்னும் நிறைய மாடல் இருக்குது. ஏன்னா அதில் வீடியோ போடுறதுக்கு நமக்கு பத்தாது. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். இன்னும் ஒரே ஒரு மாடல் இருக்குது, அது ஒருத்தர பார்த்துடலாம். ஃபைனலாக பார்க்க போகிற மாடல் வந்து குட்டேல வந்து ரெண்டு பாக்ஸ் மட்டும் வரும். இது வந்து தொட்டுக்கிறதுக்கு மட்டும் தான் வைக்கிற மாதிரி தான். கெப்பாசிட்டி வந்து நூற்றி இருபது எம்எல் தான் வரும். மூடி இல்லாமல் உங்களுக்கு வந்து நூறு எம்எல் தான் வரும். இதோட ரேட்டு வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நீங்கள் பாருங்கள், நல்லா ஏர் லாக்காக சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் ஆஃபீஸுக்கு மொத்தமாக நீங்கள் கேரியரோ இல்லை பெரிய டிஃபன் பாக்ஸோ அந்த மாதிரி கொடுத்து விட்டிங்கன்னா தனியாக தொட்டுக்கிறதுக்கு இதேமாதிரி ரெண்டு பாக்ஸ் வேணும்னா வாங்கிடுங்க. ரேட்டு வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி தான் வருது. வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டு மூவிங்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா please subscribe my channel. Last வரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் இதில் போட்டு விடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிக்கனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். ஓகே, பாய். இதில் வந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபஸ்ட்டே நம்ம நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒத்தில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நம்ம சேனலை பார்க்குறவங்க pleasesubscribe my channel. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் விஎஸ் ஹைப்பர் மார்ட் நங்கநல்லூரில் கிடைக்கும். அங்கேருந்தால் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். Please subscribe my channel. Okay, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாசமுள்ள அன்பு. Okay, bye.